இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இந்த நாளிலும் எரேமியா தீர்க்கதரிசியின் வார்த்தைகளை நாம் தியானிக்கும்படியாய் ஆண்டவர் நமக்கு உதவி செய்திருக்கிறார். குறிப்பாக எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 12, 16 வசனங்களை நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தாவே, நீர் அவர்களுக்கு நீதியை சரி கட்டுகிறதை காண்பேனாக, என் காரியத்தை உம்மிடத்தில் சாட்டி விட்டேன் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, அந்த மனுஷன் கர்த்தர் மனம் மாறாமல் கவிழ்த்து போட்ட பட்டணங்களைப் போல் இருந்து என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். எரேமியா தீர்க்கதரிசியினுடைய வாழ்க்கையிலே அநேக விதமான போராட்டங்கள், அநேக விதமான ஸ்ட்ரகிள்ஸை நாம் பார்க்க முடியும். இந்த நாட்களிலே கள்ள தீர்க்கதரிசி எழும்பி ஜனங்களை வஞ்சித்துக் கொண்டிருந்தபடியினாலே அவர்களோடு கூடயும் அவன் போராடுகிறவனாக காணப்பட்டான் என்பதை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். கர்த்தருடைய நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைக்கின்ற பொழுது ஜனங்கள் கேளாதபடிக்கு கர்த்தரை விட்டு விலகி விலகி ஓடுகின்ற ஒரு காட்சியை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எனவேதான் தீர்க்கதரிசி ஆண்டவரை நோக்கி பார்த்து, கர்த்தாவே, நீர் அவர்களுக்கு நீதியை சரி கட்டுகிறதை காண்பேனாக, என் காரியத்தை உம்மிடத்தில் சொல்லிவிட்டேன். அந்த மனுஷன் கர்த்தர் மனம் மாறாமல் கவிழ்த்து போட்ட பட்டணங்களைப் போல் இருந்து, சோதோம் கொமோரா பட்டணத்தாருக்கு வார்த்தைகள் உரைக்கப்பட்டது. அவர்கள் கொடுமையான கர்த்தருக்கு அருவருப்பான பாவங்களை செய்தார்கள். ஆண்டவர் அந்த பட்டணத்தை அக்னியினால் சுட்டெரித்தார். அந்த பட்டணங்கள் கவிழ்த்து போடப்பட்டதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். எனவே கர்த்தருக்கு விரோதமாய் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்கிறவர்களை கர்த்தர் கவிழ்த்து போடுகிறார் என்பதை குறித்து ஆண்டவர் தீர்க்கதரிசியை கொண்டு மிக தெளிவாக சொல்லுகிறார். வேதம் சொல்லுகிறது, இடும்பு செய்கிறவனுக்கு கர்த்தர் பூரணமாய் பதிலளிக்கிறார், அகங்காரமும் இடும்பும் உள்ளவனுக்கு பரியாசக்காரன் என்று பேர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இடும்புள்ளவனுக்கு விரோதமாக கர்த்தர் வருகிறார் என்று வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. இடும்புள்ளவன் இடறி விழுவான், அவனை எடுத்து நிறுத்துவார் இல்லை என்று சொல்லி நாம் கர்த்தருடைய வேதத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நன்றாய் அறிந்திருந்தும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியை போதிக்கிறவர்களாக இருந்தும் இடும்பு செய்கிற அநேகரை நாம் பார்க்கிறோம். ஒருவேளை கர்த்தருக்கு பிரியமில்லாத செயல்பாடுகள், நான் செய்கிறதை எவன் காண்கிறான் என்று சொல்லி ஒருவேளை அந்தகார கிரியிலே நடப்பிக்கப்படுகிற செயல்களை போன்று வெளிச்சத்திலே என்னை யார் என்ன செய்ய முடியும் என்று துணிகரம் கொண்டிருக்கிற நபர்களை நாம் விசுவாச பாதையிலே அதிகமாய் காண முடிகிறது. ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், இடும்புள்ளவன் இடறி விழுவான், அவனை இழுத்து நிறுத்துவார் இல்லை என்று தீர்க்கதரிசியை கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் மிக தெளிவாக எழுதி வைத்திருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே உனக்கு விரோதமாய் அநியாயங்களும் அக்கிரமங்களும் பெருகிக் கொண்டே இருக்கலாம். உனக்கு விரோதமாய் செயல்படுகிற அநேகர் காணப்படலாம். ஆனால் நீ கர்த்தராகிய ஆண்டவரை நோக்கி பார்த்து, கர்த்தாவே நீர் அவர்களுக்கு நீதியை சரி கட்டுகிறதை காண்பேனாக, என் காரியத்தை உம்மிடத்தில் சொல்லுகிறேன் என்று சொல்லி கர்த்தரை நோக்கி காத்திருக்கின்ற பொழுது அந்த மனுஷன் கர்த்தர் மனம் மாறாமல் கவிழ்த்து போட்ட பட்டணங்களைப் போல் இருந்து என்ற வசனத்தின்படியே உன் கண்களுக்கு முன்பதாக ஆண்டவர் அவர்களை கவிழ்த்து போடுவார், அவர்களை எடுத்து நிறுத்துவார் இல்லை என்று பரிசுத்த வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஒவ்வொரு காரியத்தையும் நாம் கர்த்தரிடத்தில் சொல்லுவோம். ஒவ்வொரு காரியத்தையும் நாம் ஆண்டவருக்கு தெரியப்படுத்துவோம். அவருக்கு எல்லாம் தெரியும் என்றாலும் நான் அவரை நோக்கி சொல்ல வேண்டும், கூப்பிட வேண்டும் என்பது ஆண்டவருடைய விருப்பம்.
பர்திமேயு குருடனுக்கு கண் தெரியாது என்பதை ஆண்டவருக்கு நன்றாய் தெரியும். ஆனால் அவன் கூப்பிட்ட பொழுதோ ஆண்டவர் அவனுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய அற்புதத்தை செய்தார். விசுவாச வாழ்க்கையிலே நம் ஆண்டவரையே நோக்கி பார்ப்போம். ஆண்டவரே, என்னுடைய சூழ்நிலையை மாற்றி போடும். எனக்கு விரோதமாய் அநீதி செய்கிறவர்கள் அநேகராய் காணப்படுகிறார்கள். எனக்கு விரோதமாய் தீங்கு செய்கிறவர்கள் காணப்படுகிறார்கள். உம்முடைய நாமத்தை அறிந்திருந்தும் அக்கிரமமும் பொய் பேசுகிறவர்களும் அதிகமாய் காணப்படுகிறார்கள். நீதியை சரிக்கட்டும் ஆண்டவரே என்று சொல்லி கர்த்தரை நோக்கி பார்ப்போம். வேதம் சொல்லுகிறது, அவர்கள் இடறி விழுவார்கள், அவர்களை எடுத்து நிறுத்துவார்களே என்று வார்த்தை சொல்லுகிறது. ஆண்டவர் அப்படியே உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுக்கு எதிராய் காணப்படுகிறவர்களை தாழ்த்தி போடுகிறார், உங்களை உயர்த்துகிறார். ஆமீன், ஆமீன்.